அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். பாலும் தெளிவேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை, குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 14/3/2025 இன்றைய கோல்சாரம். திதி பௌர்ணமி காலை 12:26 மணி வரை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் உத்திரம் இன்று நாள் முழுவதும். நாமயோகம் சூலம் மதியம் 12:32 மணி வரை, பின்பு கண்டம். கரணம் பவம் காலை 12:26 மணி வரை, பின்பு பாலவம். நேத்திரம் 2, ஜீவன் 1. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். வாரசூலை மேற்கு காலை 10:48 மணி வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6:27 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:17 மணி. ராகு காலம் காலை 10:57 மணி முதல் 12:27 மணி வரை. யமகண்டம் மாலை 3:27 மணி முதல் 4:57 மணி வரை. குளிகை காலம் காலை 7:57 மணி முதல் 9:27 மணி வரை. சிரார்த்த திதி சந்திராஷ்டமம் அவிட்டம். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. சூரியன் பூரட்டாதி 4, சந்திரன் கன்னி, செவ்வாய் புனர்பூசம் 2, புதன் உத்திரட்டாதி 4, குரு ரோஹிணி 3, சுக்கிரன் உத்திரட்டாதி 3, சனி பூரட்டாதி 3, ராகு உத்திரட்டாதி 1, கேது உத்திரம் 3. குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், சந்திரன் கேது கன்னி, சூரியன் சனி கும்பம், புதன் சுக்கிரன் ராகு மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.